Praise the Lord brothers and sisters. வேத வினாவிடை எபிசோட் 38இல் 1 தீமோத்தேயுவிலிருந்து தேர்வாக மொத்தம் 10 கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. விடை கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். கேள்வி எண் 1. வஞ்சிக்கப்பட்டு மீறுதலுக்கு உட்பட்டது யார்? ஆப்ஷன் ஏ ஆதாம், ஆப்ஷன் பி ஏவாள், ஆப்ஷன் சி ஆமான், ஆப்ஷன் டி ஆகான். சரியான விடை ஆப்ஷன் பி ஏவாள். வசன இருப்பிடம் 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 13 மற்றும் 14 வசனங்கள். கேள்வி எண் 2. விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினவர்கள் யார்? ஆப்ஷன் ஏ தீமோத்தேயு, ஆப்ஷன் பி இமேனே, ஆப்ஷன் சி அலெக்சந்தர், ஆப்ஷன் டி பி மற்றும் சி. சரியான விடை ஆப்ஷன் டி பி மற்றும் சி. வசன இருப்பிடம் 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 19 மற்றும் 20 வசனங்கள். கேள்வி எண் 3. தேவபக்திக்குரிய ரகசியமானது டேஸ் மேன்மையுள்ளது. ஆப்ஷன் ஏ மகா, ஆப்ஷன் பி மிகுந்த, ஆப்ஷன் சி சகல, ஆப்ஷன் டி எல்லா. சரியான விடை ஆப்ஷன் ஏ மகா மேன்மையுள்ளது. வசன இருப்பிடம் 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 4. எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது எது? ஆப்ஷன் ஏ சரீர முயற்சி, ஆப்ஷன் பி தேவபக்தி, ஆப்ஷன் சி விசுவாசம், ஆப்ஷன் டி நற்கிரியை. சரியான விடை ஆப்ஷன் பி தேவபக்தி. வசன இருப்பிடம் 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 5. தேவன் எப்படிப்பட்ட ஒளியில் வாசம் பண்ணுகிறவர்? ஆப்ஷன் ஏ நித்திய, ஆப்ஷன் பி வல்லமையான, ஆப்ஷன் சி பரிசுத்த, ஆப்ஷன் டி சேரக்கூடாத. சரியான விடை ஆப்ஷன் டி சேரக்கூடாத. வசன இருப்பிடம் 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 6. எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது எது? ஆப்ஷன் ஏ பொருளாசை, ஆப்ஷன் பி சரீர முயற்சி, ஆப்ஷன் சி பண ஆசை, ஆப்ஷன் டி வீண் பேச்சு.
சரியான விடை ஆப்ஷன் சி பண ஆசை. வசன இருப்பிடம் 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 7. விசுவாசத்தில் டேஸ் குமாரன் தீமோத்தேயு. ஆப்ஷன் ஏ உத்தம, ஆப்ஷன் பி பேர் பெற்ற, ஆப்ஷன் சி நீதியான, ஆப்ஷன் டி உண்மையுள்ள. சரியான விடை ஆப்ஷன் ஏ உத்தம. வசன இருப்பிடம் 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 8. எவன் நூதன சீஷனாய் இருக்கக்கூடாது? ஆப்ஷன் ஏ பரியாசக்காரன், ஆப்ஷன் பி ஊழியக்காரன், ஆப்ஷன் சி கண்காணியானவன், ஆப்ஷன் டி அப்போஸ்தலன். சரியான விடை ஆப்ஷன் சி கண்காணியானவன். வசன இருப்பிடம் 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 2 மற்றும் 6 வசனங்கள். கேள்வி எண் 9. சிலரை பின்தொடர்வது எது? ஆப்ஷன் ஏ பாவங்கள், ஆப்ஷன் பி பலவீனங்கள், ஆப்ஷன் சி அநீதிகள், ஆப்ஷன் டி நற்கிரியைகள். சரியான விடை ஆப்ஷன் ஏ பாவங்கள். வசன இருப்பிடம் 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கேள்வி எண் 10. வேற்றுமையான உபதேசங்களை போதிக்கிறவன் வாக்குவாதங்களை பற்றி டேஸ் கொண்டவனுமாயிருக்கிறான். ஆப்ஷன் ஏ பொறாமை, ஆப்ஷன் பி நோய், ஆப்ஷன் சி தூஷணம், ஆப்ஷன் டி அன்பு. சரியான விடை ஆப்ஷன் பி நோய். வசன இருப்பிடம் 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 3 மற்றும் 4 வசனங்கள். நீங்களும் உங்கள் மதிப்பெண்களை கமெண்ட்ல எங்களுக்கு தெரிவியுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
கர்த்தர்தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும்.